வந்து 2020ஆம் ஆண்டு 19வது கொஷின் என்னென்னு சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், சீரான உலோக கம்பியிலான முறையே R, 2R, 2R, 3R ஆரைகளை உடைய ABCD எனும் வளையங்களை ஒரு புள்ளியில் மூட்டுவதன் மூலம் உருவில் காட்டப்பட்டுள்ள கூட்டுப்பொருள் உருவாக்கப்பட்டுள்ளது. புள்ளி எக்ஸில் இருந்து கூட்டுப்பொருளின் புவியீர்ப்பு மைய தூரம். இப்போ என்னென்னு சொன்னால் கூட்டுப்பொருள், அதாவது அந்த தொகுதியில் புவியீர்ப்பு மையம் என்னென்னு தான் கேட்டிருக்கு. ஸோ இதான் வந்து அந்த கூட்டுப்பொருள். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ABCD CN ABC ABCD இந்த 4 வட்டங்கள் தரப்பட்டுள்ளது. இது வந்து கம்பிகளால் ஆக்கப்பட்ட வட்டம். இதில் வந்து அலகு நீளத்திணிவு வந்து எம்ஜி. ஓகேவா? அது என்னத்துக்கு போட்டீங்கன்னு உங்களுக்கு சொல்லுவேன். அதாவது இப்போ வந்து இப்போ கேட்டிருக்காங்க என்னென்னு சொன்னால், இந்த தொகுதியில் புவியீர்ப்பு மையம் இந்த எக்ஸ் என்ற புள்ளியிலேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது, தொகுதியிற புவியீர்ப்பு மையம் தான் கேட்ட கேள்வி. அப்போ இப்போ சி என்ற வட்டத்துக்குரிய இந்த புவியீர்ப்பு மையம் இதில் மையத்தில் இருக்கும் சி என்ற வட்டத்துக்குரிய. அப்படின்னு பார்த்தோம்னா அலகு நீளத்தில் திணிவு, அலகு நீளம், அதாவது ஒரு அலகு நீளத்தில் இந்த கம்பியிற திணிவு எம்ஜி. அப்போ இந்த மொத்த வட்டத்தில் எவ்வளோ நிறை இருக்கும், நிறைய வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஆரையால் பெருக்கணும். அதாவது ஆரையில் பருதியால் பெருக்கணும். பருதி எவ்வளோ? 2 pi r. So 2 pi r தர 2R. அதாவது இந்த வட்டங்கள்ற ஆரையெல்லாம் கேள்வியில் தந்திருக்கு, நீங்கள் கேள்வியில் பார்த்துக்கொள்ளலாம். சி என்ற வட்டத்துக்கு 2R, R A என்ற வட்டத்துக்கு ஆர், பி என்ற வட்டத்துக்கு 2R, 2R, D என்ற வட்டத்துக்கு 3R. So வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அலகு நீளத்தை நம்ம அந்த ஆர் அந்த பருதியிற நீளத்தால் பெருக்கணும்னு சொன்னால் அதில் மொத்த அந்த வட்டங்கள்ற மொத்த நிறை வரும். ஸோ ஒவ்வொரு வட்டங்களுக்கும் இந்த நிறைகள் காட்டப்பட்டிருக்கு. சரியான இது நான் இந்த போட்டு காட்டியிருக்கிறேன். ஸோ இது வந்து என்னென்னு உங்களுக்கு விளங்கணும். ஒவ்வொரு வட்டங்களின் நிறைகள் தான் இந்த காட்டப்பட்டுள்ளது. ஸோ இப்போ நிறைகள் இந்த போடப்பட்டுள்ளன. இது அலகு நில நிறை, அலகு நீளத்துக்கான நிறை எம்ஜி. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை எப்படி செய்கிறேன்னு சொன்னால், இப்போ நீங்கள் மெக்கானிக்ஸில் படிச்சிருப்பீங்க. அதாவது விசைகளின் சமநிலையில் விசை திருப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விசைகளின் திருப்பம் சமன், அதாவது விசைகளின் திருப்பம் சமன் விளையுள் விசையின் திருப்பம் வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க. திருப்பம் இது வந்து திருப்ப கோட்பாடு, திருப்ப தத்துவம்ன்றதுக்குள்ள ஒரு தத்துவம் இது. விசைகளின் திருப்பம் சமன் விளையுள் விசையின் திருப்பம். ஸோ வந்து இதெல்லாம் இங்கே தாக்குற விசைகள், சரிதானே? இதர நிறைகள் எல்லாமே இங்கே, அதாவது ஒரு தொகுதி சமநிலை இருக்கணும்னு சொன்னால், அதாவது அந்த சமநிலையில் இருக்கிறதுக்கான தத்துவம் தான் இது. அதாவது இங்கே வந்து இருக்கிற இந்த இதெல்லாம் விசைகள், இங்கே தாக்குற விசைகள், இந்த விசைகள்கிட்ட திருப்பம் எதுக்கு சமனாக இருக்கணும்னு சொன்னால் இந்த விளையுள் விசையில திருப்பத்துக்கு சமனாக இருக்கணும். இப்போ கேட்டது இந்த விளையுள் விசை இந்த எக்ஸ் என்ற புள்ளியிலேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு தான் கேட்டது. ஸோ வந்து பார்த்தோம்னு சொன்னால் இப்போ இந்த விசைகள் தர இந்த எக்ஸ் என்ற புள்ளிக்கு உள்ள தூரம். இப்போ உதாரணத்துக்கு ஏன்றது இல்லை தாக்குற நிறை வந்து 2 pi r mg. இந்த நிறை தர இந்த ஆறால் பெருக்கணும். எக்ஸ் சார்பாக நம்ம திருப்பம் எடுக்க போகிறோம். சரிதானே? எக்ஸ் சார்பாக இந்த திசையில் நம்ம திருப்பம் ஒன்று எடுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இது வந்து விசைகள்ன்ற திருப்பத்தை இந்த எழுதியிருக்கிறேன். இது மேலே இருக்கிறதெல்லாம் விசைகளின் திருப்பம், இது வந்து கீழுக்கு விளையுளின் திருப்பம். இப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இது வந்து ஏ என்ற வட்டத்துக்குரியது 2 pi r mg தர ஆர். இங்கே பாருங்க, இது வந்து ஏ என்ற வட்டத்துக்குரியது, இது வந்து ஆர் என்ற தூரத்தில் இந்த எக்ஸில் தாக்குது. எக்ஸ் ஆர் பார்த்தா நம்ம திருப்பம் எடுத்திருக்கோம். ஸோ 2 pi r mg தர ஆர்ன்றதுக்கும் இது வந்து பி என்ற வட்டத்துக்குரியது 2 pi 2 r mg தர 2 r, 2 r என்ற தூரத்தில் இருக்கிறதால பி என்ற வட்டத்துக்குரிய புவியீர்ப்பு மையம் இங்கே தான் இருக்குது. ரெண்டாவது 2 ஆருடைய ஒரு வட்டம் ஆனபடியால் நம்ம 2 ஆரில் எடுத்திருக்கோம். பி என்ற புள்ளிங்கிறது 2 ஆரில் தொழிற்படுது. ஸோ அதோட வந்து டி என்ற புள்ளியில் பார்த்தோம்னு சொன்னால் அது வந்து 2 pi 3 r mg என்று இருக்குது. அது வந்து 3 ஆர் ஆரை உடையது என்றபடியால் 3 ஆர் என்ற தூரத்தில் இருக்குது. இந்த பாருங்க, இது வந்து 2 ஆர், இந்த ஒரு ஆர் என்ற தூரத்தில் இருக்குது. அப்போ இதில் வந்து 3 ஆர் என்ற தூரத்தில் இருக்குது. அதனால் 2 pi 3 r mg 3 r என்று போட்டிருக்கோம். இது வந்து எதிர் திசையில் இருக்குது. இது வந்து இந்த திசையில் பிக்கு இந்த திசையிலேருந்து எடுக்கிறதால இது அவ்வளோ ப்ளஸில் வந்திருக்கு. அதாவது இது வந்து எதிர் திசையில் வர்றதால இது நம்ம மைனஸ் போட்டு எழுதியிருக்கோம். சி வட்டத்துக்குரியது 2 pi 2 r mg 2 r சரியா, 2 ஆர் தூரத்தில் இருக்குது. ஸோ வந்து இது வந்து மொத்த விளையுள் ஒன்று சொன்னால் இந்த நிறைகள் மொத்தத்தில் கூட்டுத்தொகை. இது அவ்வளோ எழுதி கூட்டினீங்கன்னு சொன்னால் இங்கே 3, இங்கே 2, 2, இது வந்து 3, 3 3 6 7 8, 2 pi 8 r mg என்று வருது. இது வந்து மொத்த விசை, அதாவது அங்கே தாக்குற மொத்த நிறை தர அது எக்ஸ் என்ற புள்ளியிலேருந்து ஓ தூரத்தில் ஓ என்ற புள்ளியில் இருக்குன்ற மாதிரி நான் எடுத்துக்கொள்கிறேன். இந்த தூரம் தான் நம்மளுக்குரிய கேள்வி. ஸோ இதெல்லாம் சுருக்கி விட்டீங்கன்னு சொன்னால், இதெல்லாம் சுருக்குனீங்கன்னு சொன்னால் விட வந்து இப்போ நீங்கள் இதெல்லாம் சுருக்குனீங்கன்னு சொன்னால் இந்த இருக்கிற விட வரும். அதாவது இந்த 2 பை 2 பை எல்லாம் கேன்சல் ஆகுது. ஸோ இது வந்து இது ரெண்டும் பட்டுப்படுது. அதாவது 2 பை 2 rmg இந்த சி என்ற வட்டத்துக்குரியது, இதுவும் இந்த பி என்ற வட்டத்துக்குரியதும் வெட்டுப்படுது. உங்களுக்கு நல்லா தெரியும்னு சொன்னால் இது ரெண்டையும் எழுதாமையே நீங்கள் விடலாம். அதாவது இங்கே வருங்க, இந்த பி என்றது இஞ்சாலேருந்து வருது, சி என்றது இஞ்சாலேருந்து வருது. ஸோ அதனால் ரெண்டும் ஒரே புள்ளியில் எதிரெதிர் திசையில் வரதால திருப்பம் கேன்சல் ஆகுது. ஸோ அப்படி போட்டு நீங்கள் செய்து கொள்ள முடியும். ஸோ இப்படி எழுதினாலும்.